அன்பிற்குரிய ரிஷபம் ராசி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது கனிவான வணக்கங்கள். ரிஷபம் ராசி நண்பர்களுக்கு இந்த பதிவினுடைய தலைப்பை பாருங்க. அதிர்ஷ்டம் ஜாக்பாட் யோகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி இருபத்தி நான்கு கிறிஸ்மஸ் பம்பர் முதல் பரிசு இருபது கோடி வெல்வதற்கான ஆறு இலக்க அதிர்ஷ்ட எண்கள் இதுதான். ஒரு சிறிய முயற்சி மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிற தலைப்பை ரிஷபராசிக்கு கொடுத்துருக்கிறேன். நம்ம காணொலியை பின் தொடர்ந்து கொண்டிருக்கிற நிறைய நண்பர்கள், சகோதர சகோதரிகள், ஐயா எங்களுக்கு ஆறு இலக்க எண்கள் கணிச்சு கொடுங்க ஐயா, இந்த லாட்ரி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நாங்கள் விளையாண்டுக்கிட்டு இருக்கிறோம், ஒரு வாய்ப்பு பகவான் அருளால் அது கொடுத்தீங்கன்னா விளையாண்டு பார்க்குறோம், அதில் ஏதாவது ஒரு தொகை கிடைச்சா என்னுடைய கஷ்டகாலம் மாறும் அப்படிங்கிற நம்பிக்கையில் உங்ககிட்ட கேட்குறோம், கணிச்சு கொடுங்கய்யா அப்படின்னு சொல்லி கேட்டதற்கு இணங்க இந்த பதிவில் நான் அந்த ஆறு இலக்க எண்களை ரிஷபராசிக்கு கணிச்சு கொடுத்துருக்கிறேன். விருப்பப்படுகின்ற நபர்கள் இந்த எண்களை பயன்படுத்தி பாருங்கள். இப்போ லாட்ரி அப்படிங்கிற விஷயம் ஒரு பொதுவானது. இந்த நம்பரை தான் வாங்கணும், இந்த நம்பருக்கு தான் விழுகும் அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்க முடியாது. இருந்தாலும் பிடித்தமான எண்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குது. அப்போ ஒவ்வொரு ராசிக்கும் சில எண்கள் யோகத்தை தரக்கூடிய எண்களாக, அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண்களாக இருக்கும். அந்த எண்களை பயன்படுத்துகின்ற பொழுது நிச்சயம் அதில் வெற்றி இருக்குது. கடந்த பம்பருக்கு முன்னாடி ஒரு பம்பருக்கு ரிஷபராசிக்கு தான் எண்கள் கணிச்சு கொடுத்துருந்தேன். அதனுடைய முதல் பரிசுக்கான எண் பார்த்தீங்கன்னா இருநூற்றி நாலு இருநூற்றி அறுபத்தி ஆறு அப்படின்னு சொல்லி அந்த ரெண்டு நாலு ஆறு அப்படிங்கிற அந்த எண்கள்லையே அந்த பரிசு கிடச்சிருக்கும். அந்த மாதிரி ஒரு கணிப்பு ரிஷபராசி கொடுத்துருந்தேன். மூணு அஞ்சு ஒம்போதுன்னு கொடுத்துருந்தேன். அந்த மூணு அஞ்சு ஒம்பது வரலை. ஆனால் இருநூற்றி நாலு இருநூற்றி அறுபத்தி ஆறு முதல் பரிசு கிடைச்சது. அப்போது இதை ஒரு கணிப்பு நம்ம கணிச்சு கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னால் அந்த ராசிக்கு அந்த எண்களுக்கு ஏதோ ஒரு சம்பந்தம் இருக்குது. அப்போ ரெண்டாம் நம்பர் எப்படி ஐயா? அந்த ரிஷப ராசியில் சந்திரன் உச்சம் பெறக்கூடிய எண் அப்படின்னு சொல்லி ரெண்டாக கொடுத்துருந்தேன். இந்த ரிஷப ராசியிலேயே ராகு பகவான் உச்சம் பெறுவார் அப்படிங்கிற விஷயம் நாலாம் நம்பர், அதுக்காக நான் கணிச்சு கொடுத்துருந்தேன். ரிஷப ராசிக்கான அதிபதி சுக்கிரன், அவருடைய நம்பர் ஆறு அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தேன். இந்த மூணு அஞ்சு அப்படிங்கிறத கொடுத்துருந்தேன். இந்த அஞ்சாம் நம்பர் அப்படிங்கிறது ரிஷபராசிக்கு வாக்குஸ்தானாதிபதி அப்படிங்கிற அமைப்பில் புதனுடைய எண்ணை கொடுத்துருந்தேன். அதே ரிஷபராசிக்கு ஏழாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் நம்பர் ஒன்பதாம் நம்பரை கொடுத்துருந்தேன். அதே ரிஷபராசிக்கு லாபாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவானுடைய நம்பர் மூணாம் நம்பரையும் கணிச்சு கொடுத்துருந்தேன். அப்போது நான் கொடுத்தது இருநூற்றி நாற்பத்தி ஆறு முந்நூற்றி ஐம்பத்தி ஒம்பது அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தேன். ஆனால் மூணு அஞ்சு ஒம்பது வரலை, இருநூற்றி நாற்பத்தி ஆறு அது எப்படி வந்துருந்துச்சு அப்படின்னு கேட்டால் இருநூற்றி நாலு இருநூற்றி அறுபத்தி ஆறு அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாங்க. அதுக்கு தான் ஃபஸ்ட் ப்ரைஸ் கிடச்சது. இப்படி நம்ம ஒரு கணிப்பு கணிக்கிறோம் அப்படின்னு சொன்னால் மேக்ஸிமம் அது சரியாக இருக்கும் அப்படிங்கிறது தான். அதே மாதிரி தான் இந்த பதிவில் நான் கொடுத்துருக்கிறேன். ஜஸ்ட் தேவைப்படுகின்ற நண்பர்கள் விளையாண்டு பாருங்கள். ஒரு வாய்ப்பு இறைவன் நமக்கு கொடுக்கட்டும். ஒரு சின்ன வேண்டுகோளும் கூட, லாட்ரி அப்படிங்கிறது மிகப்பெரிய தொகை. இப்போ இருபது கோடி மிகப்பெரிய தொகை. இந்த இருபது கோடி லட்சோப லட்சம் பேர் போட்ட சின்ன சின்ன முதலீடு. அது யார் யாரெல்லாம் அந்த பணத்தை முதலீடு பண்ணியிருப்பாங்க. அப்போ அந்த லட்சோப லட்சம் நம் நபர்களில் நம்ம ஒரு ஆளுக்கு கிடைக்கிது அப்படின்னு சொன்னால் அவங்க ஒரு மிகப்பெரிய புண்ணியம் செஞ்சவங்களாக இருக்கணும். அப்போ புண்ணியம் செஞ்சவங்கள் அந்த தொகை கிடைச்சதுன்னா நீங்கள் முதற்கட்டமாக செய்ய வேண்டிய ஒரு வேலை, அன்னதானம் செய்து விடுங்கள் ஒரு குறிப்பிட்ட தொகைக்கு. இரண்டாவதாக முதியோர் இல்லங்களுக்கு வயதானவர்களுக்கு உதவி செய்யுங்கள். மூன்றாவதாக தெய்வ தொண்டுக்கு கொஞ்சம் பணத்தை அர்ப்பணித்து விடுங்கள். இந்த மூன்று விஷயங்கள் வந்து நம்ம கண்டிப்பாக செய்யணும். அது செஞ்சாதான் அந்த தொகைக்கான ஒரு பணம் அப்படிங்கிறது நம்ம கையில் தங்கி நம்ம வாழ்க்கையும் நம்ம எதிர்கால சந்ததிகளும் சிறப்பாக பயன்படுத்த முடியும் அப்படிங்கிற ஒரு கணிப்பு இருக்குது. அதனால் அந்த லாட்டரியில் விளையாண்டவங்க யார் யாரெல்லாம் இருப்பாங்கன்னு ஒரு நிமிஷம் யோசனை பண்ணி பாருங்க. அப்போது அவங்க மனசை சந்தோஷப்படுத்துகிற மாதிரி நம்ம இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் செஞ்சுட்டோம் அப்படின்னா அது குளிரும் இல்லையா? நமக்கு குறைவான தொகை இருந்தாலும் அது போதுமான விஷயம் அப்படின்னு நினச்சி நம்ம செய்வோம். இதுதான் நாம் தேடி வைக்கிற ஒரு மிகப்பெரிய பாக்கியம், புண்ணியம் அப்படிங்கிறத என்னுடைய மனசுக்கு பட்டதனால இந்த விஷயத்தை நான் சொல்கிறேன். நண்பர்களே, உங்களுக்கு அந்த தொகை கிடைத்தால் நிச்சயமாக இந்த மூன்று விஷயங்களுக்கு நீங்கள் ஒரு தானம் பண்ணிருங்க. அது உங்களுடைய வாழ்க்கையை மிகப்பெரிய சிறப்பாக கொண்டு செலுத்தும். சரி, எண்களை பார்க்கலாமா? இந்த வாட்டி இந்த பம்பருக்கு எந்தெந்த எண்களை நம்ம பயன்படுத்தினா சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு கணிப்பு. முந்நூற்றி எண்பத்தி நாலு ஆறுநூற்றி எண்பத்தி அஞ்சு அப்படின்னு கொடுத்துருக்குறேன். முந்நூற்றி எண்பத்தி நாலு ஆறுநூற்றி எண்பத்தி அஞ்சு அப்படிங்கிற ஆறு இலக்க எண்கள் கணிச்சு நானே இந்த இருபது கோடி வெல்வதற்கான அதிர்ஷ்ட எண்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறேன். அப்போ இது ரிஷபராசிக்கு செட் ஆகுமா அப்படின்னா செட் ஆகும். ஐயா, அதில் ரெண்டாம் நம்பர் வரலையேன்னு சொல்லி ஒரு நபர் கேட்கலாம்.
ஒன்றாம் நம்பர் வரலையே அப்படின்னு, ஏழாம் நம்பர் வரலையே அப்படின்னு சொல்லி ஒரு நபர் கேட்கலாம். ஐயா, அதில் சொல்லப்படாத எண்கள் அப்படிங்கிறது ஏதாவது ஒரு இடத்துல ஒரு எண் வரலாம். மற்றபடி இந்த எண்கள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கணும். பூஜ்ஜியம் அப்படிங்கிறது ஒரு பொதுவான விஷயம். பூஜ்ஜியத்தை எப்படி வேண்டுமானாலும் நம்ம பயன்படுத்திக்கலாம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஐநூற்றி அறுபத்தி ஆறு ஆறுநூற்றி எண்பத்தி அஞ்சு அப்படின்னு சொல்லி நம்ம விளையாண்டோம்னா இது நம்மளுடைய எண்கள் தான். இரண்டாவது ஆறு இலக்க எண்கள் எப்படி பயன்படுத்தினா சரியாக இருக்கும்? இருநூற்றி அறுபத்தி ஆறு ஐநூற்றி எண்பத்தி மூணு விளையாடலாமா? தாராளமாக விளையாடலாம். ஒவ்வொரு எண்ணையும் மூன்று எண்களாக மூணு முறை வர்ற மாதிரியும் நம்ம விளையாடலாம். அறுநூற்றி அறுபத்தி ஆறு, ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு, எண்ணூற்றி எண்பத்தி எட்டு இப்படியெல்லாம் வச்சு விளையாடலாம். ஆனால் இந்த எண்கள் அந்த தேதிக்கு, அந்த குழுக்கள் தேதிக்கும் அன்னைக்கு இருக்கிற கிரக அமைப்புகளுக்கும் ரிஷபராசிக்கும் ஒரு மிகப்பெரிய யோகத்தை தரக்கூடிய அமைப்பில் இருக்குது அப்படிங்கிறத கணிச்சு தான் இந்த பதிவில் நான் கொடுத்துருக்கிறேன். நான்கு இலக்க எண்களாக விளையாண்ட எப்படி ஐயா விளையாடலாம்? ஒரு உதாரணத்துக்கு எண்பத்தஞ்சு எண்பத்தி ஆறு, நாற்பத்தாறு எண்பத்தாறு, பூஜ்ஜியம் வரலாமா? நாற்பத்தாறு எண்பது, முப்பத்தெட்டு எண்பத்தெட்டு, எப்படி வேண்டுமானால் மாற்றி அமைச்சு விளையாடலாம். சொல்லாத எண்கள் அப்படிங்கிறது இருக்கே, ரெண்டாம் நம்பரு, ஒன்றாம் நம்பரு, ஏழாம் நம்பர் சொல்லலைன்னா அது வந்து ஒரு முறை வர்ற மாதிரி பயன்படுத்திக்கலாம். இப்படி வந்து நம்ம கச்சிதமாக அந்த எண்களை நம்ம செலக்ட் பண்ணோம்னா நிச்சயமாக ஒரு சிறிய தொகையாவது அதில் நம்ம ஜெயிக்காமல் விடமாட்டோம். இதுதான் ரிஷபராசிக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஆறு இலக்க எண்களாக இருக்கின்றது என்று கூறி மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.